ஸோ லைவ்ல வர்றவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ லைவ் போயிட்டுருக்கு. ஸோ கைஸ் லைவ் போயிட்டுருக்கு. ஸோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு லைவ் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். ஸோ எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, வர்றவங்க லைனை அப்படியே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சோனு ஓ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருக்குறளை பேஸ் பண்ணி ஒரு சில கொஸ்டின்ஸ், ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறைய சினாரியோஸ் வரும். பட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் பேஸ் பண்ணி தான். ஸோ வந்து இந்த டாபிக் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா லைவ் அப்படியே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா?
ஸோ டேஸ் ஒரு நாட்டின் அரணன்று. ஸோ லைவுக்கு ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ஹாய்ங்க. ஸோ லைவ் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? ஸோ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் வந்து என்ன மாதிரிலாம் வீடியோஸ் போடுறோம் அப்படிங்கிறது வந்து லைவ் வரவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்கேஸ் யாருக்காவது தெரியல அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு தமிழ் மற்றும் ஜென்ரல் ஸ்டடீஸ் அதை பேஸ் பண்ணி தான் பார்த்திங்கன்னா லைவ் போகும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சேனலில் Thirupugal விளக்க உரை வந்து போடுவோம். ஸோ நம்ம சேனல் வர்றவங்களுக்கு இந்த லைவ் வந்து ஏன் போகுது அப்படின்னு தெரில அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வந்து யாரும் ஃபஸ்ட்டு லைக் போட்டிருக்காங்க. ஓகேங்க, thank you. So லைவில் இருக்கவங்களாம் அவங்க நேமை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம லைவை வந்து ரெகுலராக பார்க்குறவங்க இருக்கீங்களா? Govindaraj Anandaraj, hi madam. Hi Govindaraj, hi. So Govindaraj good evening. என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஸோ எல்லோரும் அப்படியே உங்கள் கமெண்ட்டை வந்து க கீழே லீவ் பண்ணுங்கப்பா. ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்டை வந்து படிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் லைவ் வரவங்கள கமெண்ட் வந்து லீவ் பண்ணுங்கன்னு சொல்கிறது. நான் ஃபைனுங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் ஃபைனுங்க. ஸோ சொல்லுங்கள் கோவிந்தராஜ், என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஸோ டீலாம் குடிச்சிட்டிங்களா? வெரி குட்டுங்களா? சரி ஓகேங்க, சூப்பர் சூப்பர். ஸோ லைவில் இருக்கவங்க உங்கள் நேம் அப்படியே கமெண்ட்டை லீவ் பண்ணுங்கப்பா. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் கமெண்ட்ஸ் படிக்க முடியும். சொல்லுங்கள் கோவிந்தராஜ், உங்களுக்கு திருக்குறள் வந்து படிக்கிற பழக்கம் இருக்கா? நான் சிங்கப்பூரில் இருக்கேன். ஓகே கோவிந்தராஜ், சிங்கப்பூரில் இருக்கீங்களா? சூப்பருங்க, சூப்பர். ஸோ சிங்கப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா அது முருகன் கோயில் இருக்குல்ல, ஸோ அங்கே போயிருக்கீங்களா கோவிந்தராஜ்? ஸோ சிங்கப்பூர் அதை பற்றி சொல்லுங்கள். ஸோ சிங்கப்பூர் எப்படி இருக்கும்? ஸோ ஒர்க்குக்காக சிங்கப்பூரில் இருக்கீங்களா இல்லை ஃபேமிலியாகவே இருக்கீங்களா கோவிந்தராஜ்? ஸோ பரவாயில்லைங்க, சிங்கப்பூர்லேருந்து கூட பார்த்தீங்கன்னா நம்ம லைவை வந்து வாட்ச் பண்ணுறாங்க. Thank you. இப்போ தான் ஊருக்கு வந்தேன். ஓகேங்க ஓகேங்க, சூப்பர் சூப்பர். ஸோ ஊர் வந்து என்னங்க? இப்போ தான் சாரிங்க சாரிங்க ரூமுக்கு வந்தேன்னு சொன்னீங்களா? Okay okay. Dheena ஹாய்ங்க, ஹாய் ஹாய். ஸோ ஹாய் சொல்லிட்டு தீனா, ஹாய். ஓகே, சிங்கப்பூர் அந்த முருகன் டெம்பிளுக்கு போயிருக்கீங்களா? ஸோ நான் வந்து போனதில்லை. ஸோ சொல்லுங்கள் கோவிந்தராஜ், அந்த சிங்கப்பூரில் இருக்க முருகன் கோயில் வந்து எப்படி இருக்கும்? ஸோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூர் போன அந்த ஒரு தாட்டோட லைவ் பார்ப்பாங்க இல்லையா? ஸோ சொல்லுங்கள் கோவிந்தராஜ், சிங்கப்பூரில் இருக்க முருகன் கோயில் எப்படி இருக்கும்? ஸோ அந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும் இல்லைங்களா? அந்த சிலையோட அடி எவ்வளோன்னு தெரியுங்களா?
ஸோ கோவிந்தராஜ், நீங்கள் முருகப்பெருமானுடைய பக்தரா? ஸோ நம்ம சேனல் பார்க்குறவங்க நிறைய பேர் இருந்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா முருகன் டிவோட்டியாக தான் இருப்பீங்க. ஓகே கோவிந்தராஜ், ஒர்க்குக்காக தான் சிங்கப்பூர் போயிருக்கீங்களா? ஓகேங்க, ஓகே, சூப்பர் சூப்பர். ஸோ என்ன ஐடி ஃபீல்டுங்களா? எப்படி சாஃப்ட்வேர் டெவலப்பரா? ஸோ என்ன மாதிரி ஒர்க்குங்க நீங்கள் சிங்கப்பூரில் பண்ணிகிட்ருக்கீங்க? ஸோ தீனா ஹாய்ங்க. ஹாய்ப்பா, ஹாய் சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு நான் சொல்கிற ஆடியோ வந்து லேட்டாக ரிசீவ் ஆகுதான்னு எனக்கு தெரியல. பட் நான் தீனா ஹாய் உங்களுக்கு சொல்லிட்டேன். சூப்பராக இருக்குங்களா? சரிங்க, ஓகே ஓகே. ஸோ சொல்லுங்கள் கோவிந்தராஜ், நான் கேட்டேன் முருகனுடைய அந்த சிலை பெரியதாக இருக்கும் அல்லவா? ஸோ அதோடைய அடி வந்து எவ்வளோ? ஸோ ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொன்னாங்க. எல்லோ கலரில் அந்த ஸ்டாச்சு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா வீடியோவில் தான் பார்த்துருக்கேன். ஸோ நீங்கள் நேர்லேயே பார்த்துருக்கீங்க. ஸோ உங்கள் அனுபவத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய லைவில் வந்து நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஸோ கோவிந்தராஜ், உங்களுக்கு என்ன, நீங்கள் முருகன் டிவோட்டியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Thirupugal வந்து படிக்கிற ஆர்வம் இருக்கும். ஸோ உங்களுக்கு திருக்குறள், Thirupugal இதெல்லாம் படிக்கிற ஆர்வம் இருக்கா? ஓகே ஓகேங்க, நான் Murugar பக்தர். ஓகே ஓகே, சூப்பர் சூப்பருங்க. நானும் Murugar டிவோட்டி தான். ஸோ Murugar மட்டும் சொல்ல முடியாது, நான் Murugar விநாயகர் அண்ணன் தம்பி ரெண்டு பேரோட டிவோட்டி நான். ஸோ நம்ம சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா Thirupugal விளக்க உரை தான் வந்து பார்த்திங்கன்னா நான் போடுவேன். ஓகே ஓகே, சாரிங்க. ஓ, அந்த ஸ்டாச்சு வந்து மலேசியாவில் இருக்குங்களா? ஓகே, டக்குன்னு சொல்லும்போது அந்த சிங்கப்பூர் மலேசியான்னு சொல்லி அந்த கோர்வையில் தானே சொல்லுவாங்க. சரி ஓகேங்க, மலேசியாவில் இருக்கா? ஓகே ஓகே, சரி ஓகே, சாரிங்க, சிங்கப்பூர்னு சொல்லிட்டேனா. சரி விடுங்க, சிங்கப்பூரில் கூட நமக்கு முருகன் கோயில் இருக்கும் இல்லையா, அங்கெல்லாம் போயிருப்பீங்கள்ல. ஸோ எப்படிங்க தமிழ்நாட்டில் இருக்கிற கோயிலெலாம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் சிங்கப்பூர்லேயும் வந்து கோயில் இருக்குங்களா, இல்லை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கட்டியிருப்பாங்களா? ஸோ உங்களுடைய அனுபவத்தை வந்து நீங்கள் சிங்கப்பூரில் இருக்கிறனால நான் கேட்குறேன். ஸோ நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஓகேங்களா? So guys, Thiruppugazh, Thirukkural, so subject wise ஏதாவது டாபிக் டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் லைவ்லேருந்து எல்லோரும் குவிட் ஆகிடுவீங்க. ஸோ நோ ப்ராப்ளம். ரெகுலராக நம்ம லைவ் பார்க்குறவங்களுக்கு நம்ம லைவ் எதுக்கு போடுறோன்னு தெரியும், ஓகேங்களா? ஸோ தெரியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா நோ ப்ராப்ளம், நீங்கள் வந்து இந்த லைவ் வந்து குவிட் பண்ணிக்கலாம். கோவிந்தராஜ் ம் சேம், ஓகேங்க. ஸோ வந்து தமிழ்நாட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய கோவில்களும் இருக்கும் இல்லைங்களா? சரி ஓகேங்க, சூப்பர் சூப்பர். ஸோ சிங்கப்பூர் மலேசியாவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வந்து அதிகமாக இருப்பாங்க இல்லைங்களா? மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது சிங்கப்பூர் மலேசியானா தமிழர்கள் அதிகமாக இருப்பார்கள்.
ஸோ லைவ் வரவங்க அப்படியே உங்கள் கமெண்ட்டை வந்து கீழே லீவ் பண்ணுங்கப்பா, அப்போ தான் நான் படிக்க முடியும். நம்ம ஊர் கோவிலும் சிங்கப்பூர் கோவிலும் சேம் தான். ஓகேங்க ஓகேங்க, சூப்பர். ஓகே, நீங்கள் சேம்னு சொன்னதே I got it, புரிஞ்சுதுங்க, எனக்கு புரிஞ்சுது. ஓகேங்க, சேமாக தான் இருக்குங்களா? சரி சரி. ஸோ சொல்லுங்கள் கோவிந்தரா, சிங்கப்பூரில் என்ன ஸ்பெஷல்? ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் சரி, ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் சரி, ஒவ்வொன்றும் வந்து ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ அந்த வகையில் சிங்கப்பூரில் என்ன ஸ்பெஷல்? இப்போ காரைக்குடியில் வந்து சாப்பாடு, மன்னாரில் அதாவது முறுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ முறுக்குன்னு சொல்லுவாங்க, அது ஏதோ போன டைம் லைவில் வரவங்க அவங்கவுங்க டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் வந்து சொன்னாங்க. ஸோ அதில் நிறைய வந்து எனக்கு ஞாபகம் இல்லை. பட்டு காரைக்குடி சாப்பாடுன்னு யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் சேலத்தில் மாம்பழம், ஜவ்வரிசி அந்த மாதிரி சொன்னாங்க. அந்த மாதிரி சிங்கப்பூரில் என்ன ஸ்பெஷல் கோவிந்தராஜ்? ஸோ சிங்கப்பூரில் பிளேசஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக, இல்லை ஃபுட்டு, கிளாத்ஸு, ஸோ அந்த மாதிரி வேறு ஏதாவது ஸ்பெஷாலிட்டியாக இருக்கா? சிங்கப்பூர்னாலே ஸ்பெஷல் தான் அப்படிலாம் கமெண்ட் போடாதீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட்டு போட்டாங்க. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்டில் என்ன ஸ்பெஷலுங்க கேட்டால் நான் டிஸ்ட்ரிக்டே ஸ்பெஷல் தாங்க அப்படிம்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் நான் இருக்கனால தாங்க அது ஸ்பெஷல் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ எக்ஸாக்டாக அந்த டிஸ்ட்ரிக் ஆர் அந்த ஸ்டேட்டில் என்ன ஸ்பெஷலோ அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் தெரிஞ்சுக்கட்டும், அதுக்காக தான் கேட்குறோம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் லைவ் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது நிறைய பேருக்கு நிறைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் ஆகும். நேம் ஒரு மாதிரி தான் இருக்கும். புரியலைங்க உங்கள் கமெண்ட் எனக்கு புரியலை. அது என்ன போட்டிருக்கீங்க? ஸ்பெஷல் வந்து மாற்றி போட்டிருக்கீங்களா? ஸோ ஸ்பெல்லிங் எப்படி போட்டிருக்கீங்க எனக்கு புரியல. பட் நேம் ஒரே மாதிரி தான் இருக்கும் மட்டும் எனக்கு புரியுது. அதுக்கு முன்னாடி நீங்கள் போட்டிருக்க வேர்டு எனக்கு புரியலை. ஸோ நீங்கள் அதை எந்த பேசிக்கில் எந்த பேஸில் நீங்கள் அந்த வேர்ட் டைப் பண்ணியிருக்கீங்க தெரில. ஸோ ஏதாவது ராங்காக டைப் பண்ணியிருக்கீங்களா?
ஸோ கைஸ், நீங்கள் போடுற கமெண்ட்ஸ்லேயே எனக்கு ரொம்ப ஸ்லோவாக வருது. நீங்கள் ஃபாஸ்ட்டாக கமெண்ட்டை மூவ் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஆஃப் அன் ஹவர் மட்டும்தான் லைவில் இருப்போம். ஸோ நான் லைவ் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் க்ளோஸ் பண்ணிவிடுவேன். ஸோ யாராவது கமெண்ட் வந்து போடுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் குயிக்காக வந்து கமெண்ட்டை லீவ் பண்ணுங்கப்பா. ஸோ கைஸ், லைவில் வந்து புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களாம் உங்கள் நேமை கமெண்ட்டை லீவ் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எங்கேருந்து லைவ் பார்த்துட்ருக்கீங்க, எந்த டிஸ்ட்ரிக் ஆர் எந்த ஸ்டேட் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் லீவ் பண்ணுங்கப்பா. ஸோ கோவிந்தராஜ், நீங்கள் கடைசியாக போட்ட கமெண்ட் எனக்கு புரியலைங்க. ஸோ வந்து இந்த கமெண்ட்டை கொஞ்சம் கரெக்டாக போட்டிங்கன்னா தான் நான் ரீட் பண்ண முடியும். ஸோ லைவில் இருக்கீங்க, நீங்கள் அப்படியே இருந்தீங்கன்னா உங்கள் கமெண்ட் எனக்கு வராது. ஸோ கமெண்ட்டை லீவ் பண்ணிங்கன்னா தான் உங்கள் கமெண்ட்டை நான் படிப்பேன். ஸோ லைவ் யார் வரீங்க அப்படிங்கிறது உங்கள் நேமும் எனக்கு வந்து ஷோ ஆகும். ஸோ நீங்கள் கமெண்ட் லீவ் பண்ணாமல் பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் யார் வந்து லைவ் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. நம்ம ஊரில் என்னென்ன விஷயம் இருக்கோ அது எல்லாமே.